ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பல தோல்விகளை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு மனிதன் வெற்றி பெற முடியும். எடுத்த மாத்திரத்திலே வெற்றி கிட்டாது. பல தோல்விகளை சந்தித்து, பல இன்னல்களை அனுபவித்து, அதிலே ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொண்டு, ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடமாக, ஒரு படிக்கட்டுகளாக வைத்துக்கொண்டு ஒவ்வொரு படியாக முன்னேறி கடைசியில் ஜெயிக்க வேண்டும். அதுதான் வெற்றியினுடைய ரகசியம். அந்த வெற்றி கிட்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பிளானிங் பண்ண வேண்டும். How to planning your life, how to planning your job, how to planning your vacation, how to planning your politician party. இன்னைக்கு நாம ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போடுகிறோம் என்றால் குறைந்தபட்சம் அங்கே என்ன இருக்க வேண்டும்? டாய்லெட் வசதிகள் இருக்க வேண்டும், குடிநீர் வசதிகள் இருக்க வேண்டும், மக்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய நாற்காலிகள், சேர்கள் போன்றவற்றை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்க வேண்டும். அதிகமான கிரௌடை அவாய்டு பண்ண வேண்டும். நாற்காலிகளிலே உட்காரக்கூடிய மக்களை தவிர அனைவரையும் அப்புறப்படுத்த வேண்டும். அங்கே பாதுகாப்பான சூழ்நிலைகள் நிலவுகிறதா? மின்சாரம் 24 ஹவர்ஸ் இருக்க வேண்டும். ஒரு ரோட் ஷோ பண்றோம் அப்படின்னா என்ட்ராகிறோம், நடுவுல மாட்டிட்டேன்னா ப்ராப்ளம் பெருசா வந்துடும். எக்ஸிட் இருக்கணும், நான்கு வழிச்சாலையாக இருக்கணும். அப்பதான் மக்கள் எவ்வளவு கிரௌடா இருந்தாலும் நான்கு வழிகளிலையும் எஸ்கேப் ஆகுவதற்கு அவர்களுக்கு சான்சஸ் இருக்கும். எக்ஸிட் பண்ணுவதற்கு வழியை கொடுங்கள். நீங்கள் சுத்தி அடைத்து விட்டால் உள்ளே இருந்து ஆட்கள் பஸ்பமாகி விடுவார்கள். இது ப்ரொசீஜர். ஆனால் ஒரு சிங்கிள் ரோட்ல நீங்க எண்டு டு எண்டு கவர் ஆகி உள்ள கிரௌடு மாட்டிடுச்சுன்னா அங்க some people they want to give to trouble. அப்போ கிரௌட் என்ன ஆகும்? ஃபோர்ஸஸ், ஸ்ட்ரெயின், பெயின், ப்ராப்ளம். இது பேசிக். ஆனா ஒரு பெரிய பொலிட்டிஷியன் பார்ட்டி, ஒரு கரிஷ்மா லீடர், ஏன் ஒரு சீஃப் மினிஸ்டரே வாராருன்னு வச்சுக்கோங்க, எக்ஸிட் வழி இருக்கணும், நான்கு வழிச்சாலை அல்லது ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் டைம் டு டைம், டைமை வந்து பேஸ் பண்ணணும். நான் 12 மணிக்கு வாரேன் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னக்குள்ள வந்துடணும். ஏன்னா மனிதன் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் தன்னுடைய தலைவனுக்காக காத்திருத்தல் கூடாது. காத்திருந்தால் இந்த மனிதனுக்கு தேவையானது என்ன? தண்ணீர் தேவைப்படும், உணவு தேவைப்படும், அசௌகரியங்கள். சிலரு சில நேரம் கொஞ்சம் தூங்கணுமே படுக்கணுமேன்னு நினைப்பாங்க.
Rest, they will take to rest, அது கொடுக்கணும். ஒரு மனிதன் ஜெயிக்க வேண்டும் என்றால் டைமை கீப் அப் பண்ண வேண்டும். இதுதான் இங்க முக்கியம். சும்மா ஒன்றும் ஜெயித்திட முடியாது. ஜெயிப்பது பல தோல்விகளுக்கு பிறகே ஜெயிக்க முடியும். இது ஃபேக்ட், அதை புரிஞ்சுக்கங்க. புதிதாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பொதுக்கூட்டம் போடுகிறார், ரோட் ஷோ நடத்துகிறார் என்றால் அனுபவம் இல்லாதவர், பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர்கள் யார்? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். சார், இவ்வளவு கிரௌடு வரும், இவ்வளவு இருக்கும், நீங்க மீட்டிங்கை கேன்சல் பண்ணுங்க, இன்னொரு நாள் வச்சுக்கலாம் சொல்லுங்க. This is your job. 6 மணி நேரம் கழித்து வரவே கூடாது ஸ்பாட்டுக்கு. இங்க எல்லாம் தவியா தவிச்சிருப்பான், அதுக்குள்ள எனிமி வேற பிளான் பண்ணிடுவான். So the meeting will you want stop. You are the manager, you will take responsibility, you will stop the activities. ஒரு வாழை மரம் இருக்கு, என்ன பண்ணுவோம்? அதனுடைய பக்க கண்ணுகளை அறுத்து விடுவார்கள். அது ஸ்பிரிட்டா நல்லா வளரும். ஏன் அறுத்து விடுறாங்கன்னா அப்பொழுதுதான் அது வேகமாக வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு பொலிட்டீஷியன் பார்ட்டி வளர்ந்து வர வேண்டும் என்றால் பல தடைகளை தாண்டித்தான் வர வேண்டும். அதற்கு இந்த அரசாங்கமும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனும் இந்த என்ஜினும் மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து சோசியலிசம், மனிதாபிமானம் உள்ள மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி. சோ எல்லோருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நம்ம பிளானிங் பண்ணி போனோம். வெற்றி என்பது சுலபமானது அல்ல, ஈஸியா கிடைக்கக்கூடியதும் அல்ல. பல கடின உழைப்புக்கு பிறகே கிடைக்கக்கூடியது வெற்றி. உடனே கிடைத்தால், வெற்றி கிடைத்தால் அவனுக்கு தலைக்கணம் வந்துவிடும். உடனே தோல்வி கிடைத்தால் அவனுக்கு மன உறுதி வரும். மீண்டும் எப்படி நாம் ஜெயிப்பது? பல தோல்விகளை காண வேண்டும். சோ நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு பொலிட்டீஷியன் பார்ட்டியா இருந்தாலும் எப்போதுமே ஹாப்பியா இருக்காது. ஹாப்பி என்பது ஒரு சில நாட்கள் தான். துன்பங்கள் நிறைந்ததுதான் மனிதனுடைய வாழ்க்கை. துன்பங்களை கடந்து வர வேண்டும், பக்குவப்பட வேண்டும், பழக வேண்டும். எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். அதுதான் ஒரு பொலிட்டீஷியன் பார்ட்டிக்கு நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கருத்தாகும்.